அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஸ்வினி.
என் பெயர் வர்ஷினி.
என் பெயர் இந்து அக்ஷயா.
என் பெயர் இனி அனுஷ்கா.
என் பெயர் மகாலட்சுமி. வகுப்பு 5.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருநெல்வேலி மாவட்டம்.
Cheranmahadevi, 2. தொடர் அமைத்து எழுதுக. சாதனைகள். இந்திய வீரர்கள் பல சாதனைகள் படைத்தார்கள். இ என் டி ய இந்திய, வி ர இ க இல் இந்திய வீரர்கள், ப ல பல, சா த நை க இல் பல சாதனைகள், ப டை இத் தா இர் க இல் படைத்தார்கள்.
அச்சம். நான் பாம்பை பார்த்தால் அச்சம் கொள்வேன். நா என் நான், பா எம் பை பாம்பை, பா எர் எத் தா எல் பார்த்தால், அ எச் ச எம் அச்சம், கோ எள் வே என் கொள்வேன்.
ஒளிர்வது. விண்மீன் ஒளிர்வது அழகாக இருக்கும். வி என் மீ என் விண்மீன், ஓ லி ஏ வ து ஒளிர்வது, அ ல கா க அழகாக, இ ரு இக் கு இம் இருக்கும்.
அறிஞன். கல்வி கற்றால் அறிஞன் ஆகலாம்.
க இ வி கல்வி, க ஏ ற்றா இல் கற்றால் அறிஞன், அ ரி ஞ என் அறிஞன் ஆகலாம். ஆ க லா இம் ஆகலாம். எதனாலே? மீன்கள் நீந்துவது எதனாலே? நீ இன் க இல் நீங்கள். நீ இன் து வ து நீங்கள் நீந்துவது. ஏ த நா லே எதனாலே.
நன்றி.
நன்றி.